அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல ஜோதிடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான யோகங்களை பத்தி வந்து பார்க்க போறோங்க. அதுவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு ஆறு யோகங்களை பத்தி வந்து பார்க்க போறோம். ஏழாவதா ஒரு யோகத்தையும் பார்க்க போறோம், அது லாஸ்டா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு ஆறு யோகத்தை பத்தி பார்க்க போறோம். இந்திய வேத ஜோதிடத்துல எத்தனையோ யோகங்கள் இருக்கு. அதுல ஒரு ஆறு யோகம், இந்த யோகம் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான யோகம். ஏன் இந்த ஆறு யோகத்தை சேர்த்து ஒரு வீடியோவா பண்றேன்னா, அது இந்த வீடியோவோட லாஸ்ட்ல உங்களுக்கு புரியும். அது ஒரு சீக்ரெட் இருக்கு, அதனாலதான் ஆறு யோகத்தையும் சேர்த்து ஒரு வீடியோவா பண்றேன். ரைட்டுங்களா? இந்த ஆறு யோகத்துல என்ன ஸ்பெஷல் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை மாத்தக்கூடிய தன்மை படைத்த யோகங்கள் இது. சில பேருக்கு ஜாதகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, அவங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிரும். சில பேருக்கு ஜாதகம் மீடியமா இருக்கும், சில பேருக்கு ஜாதகம் மிகவும் வலு குறைந்து இருக்கும். அந்த வலு குறைந்து இருக்கிற ஜாதகத்தையும் அந்த மீதிய மீடியமான சமமான வலுவில் இருக்கக்கூடிய ஜாதகத்தையும் பலப்படுத்தக்கூடிய யோகங்கள் இந்த ஆறு யோகங்கள். பலப்படுத்தக்கூடிய யோகங்கள், வலு இல்லாத ஒரு ஜாதகத்தையே தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு யோகம். வலு இல்லாத ஒரு ஜாதகம், தசாபுக்தியே நல்லா வராத ஒரு ஜாதகத்துக்கு கூட வாழ்க்கையில நாலு நல்ல விஷயங்களை இந்த ஆறு யோகங்கள் செய்யும். அதுக்கு தான் இந்த ஆறு யோகத்தை ஃபில்டர் பண்ணி பவர்ஃபுல்லான யோகம். மத்த எத்தனையோ யோகங்கள் இருக்கு, ஆனா அதெல்லாம் ரொம்ப எஃபெக்டிவா இருக்காது. ஒரு யோகம் வந்து புக்கில் சித்தர்கள் சொல்லி இருக்கிறாங்கன்னா சும்மா சொல்லலை, அதெல்லாம் ஃபார்முலா. அதெல்லாம் அவங்க வந்து சும்மா உக்காந்து டைம் பாஸ்லாம் உட்காந்துன்னு எழுதி அவங்க டைம் எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது இப்போ நம்ம கையில இருக்குதுன்னா அது வந்து சும்மா கிடையாது. அதுல ஏதோ ஒரு மகத்துவம் இருக்கிறதால தான் இத்தனை வருஷம் கிராஸ் ஆகி வந்திருக்கு. ரைட்டுங்களா? அந்த மகத்துவம் வாய்ந்ததுல இந்த ஆறு மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. அதுக்கு தான் இந்த ஆறு யோகத்தை வந்து எடுத்திருக்கேன். இல்ல என்னென்ன யோகம் இருக்குன்னு சொல்றேன், அந்த யோகம் ராசி கட்டத்துல எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்றேன், அது அந்த யோகத்தோட ஸ்பெஷல் சொல்றேன், அந்த யோகம் என்ன பண்ணுன்றதை சொல்றேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிவராஜ யோகம், அடுத்தது பர்வத ராஜயோகம், அதுக்கப்புறம் மகாதன யோகம், அதுக்கப்புறம் விபரீத ராஜயோகம், அதுக்கப்புறம் சந்திராதி யோகம், அதுக்கப்புறம் கஜகேசரி யோகம். ரைட்டுங்களா? ஃபர்ஸ்ட் வந்து சிவராஜ யோகத்தை பத்தி பார்ப்போம். சிவராஜ யோகம் என்பது ஒரு ஜாதகத்துல ராசி கட்டத்துல சூரியனும் குருவும் சேர்ந்திருப்பது.
இல்லைன்னா சூரியனும் குருவும் சமசப்தமாக ஏழாம் இடத்துல அப்படியே நின்னு, சூரியன் வந்து மேஷத்துல இருக்கணும், குரு வந்து பாத்தீங்கன்னா துலா துலா ராசியில இருக்கணும். சூரியன் மேஷத்துல இருந்து குரு வந்து துலாத்துல இருந்தா சமசப்தமா பார்த்துப்பாங்க. மிச்சம் எங்க வேணாலும் இருக்கலாம், எந்த ராசி கட்டத்துல வேணா இருக்கலாம், அது நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. எந்த பாவத்துல வேணாலும் இருக்கலாம், லக்னத்திலயும் இருக்கலாம், ரெண்டுலயும் இருக்கலாம், மூணுலயும் இருக்கலாம், நாலுலயும் இருக்கலாம், அது நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. எந்த ராசி கட்டத்துல வேணா இருக்கலாம். ஒண்ணு சமசப்தமமா இருக்கணும். குருவுக்கு சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கணும், சூரியனுக்கு குரு ஏழாம் இடத்துல இருக்கணும். இல்லைன்னா பெட்டர் சேர்ந்து இருக்கணும். ரைட்டுங்களா? இப்படி இருந்தால் சிவராஜ யோகம். குரு மட்டும் ஐந்தாம் பார்வை இல்ல ஒன்பதாம் பார்வையில சூரியனை பார்த்தா அது ஒரு பாதி சிவராஜ யோகம். இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்கும் வந்து நிறைய பேர் நிறைய ஜாதகத்துல பார்த்திருக்கேன், அதுக்கும் ஒரு வேல்யூ இருக்கு. இந்த சூரியனும் குருவும் டைரக்டா பாத்துக்கிறது சேர்ந்து இருப்பது சிவராஜ யோகம். இந்த யோகம் அந்த ஜாதகத்தை பலப்படுத்தும், அந்த ஜாதகத்தை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணும். அந்த ஜாதகர் என்ன நினைக்கிறாரோ, அவருடைய இந்த ஜென்மத்தின் ஆசை என்னவோ, அவளோ அவருடைய வாழ்க்கையின் லட்சியம் எதையோ அதை கண்டிப்பா போய் டச் பண்ணுவார். இதுதான் கான்செப்ட். அவருக்கு ஒரு வீடு கட்டணும்னு ஆசை, இல்ல ஒரு ஒரு கோடி ரூபாய் கார் வாங்கணும்னு ஆசை, இல்ல அவர் வாழ்க்கையில ஏதோ ஒரு ஒரு பெரிய படிப்பு படிக்கணும்னு ஆசை, இல்ல வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசை, இந்த பதவியில போய் உக்காரணும்னு ஆசை, இந்த மாதிரி வாழ்க்கையில சில லட்சியங்கள் இருக்கும். அதை வந்து அவங்க டெஃபினட்டா வந்து எட்டி பிடிப்பாங்க. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. மற்றபடி ஜா இந்த யோகத்தை வச்சு அந்த மனிதருக்கு ஃபுல்லா பலனை சொல்ல முடியுமா? முடியாது. அப்புறம் ஜாதகம் இருக்குது, அதுக்குள்ள நவ கிரகங்கள் இருக்குது, தசாபுக்தி இருக்குது, ஏழரை சனி இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். ரைட்டுங்களா? இது இந்த யோகம் இப்பேற்பட்ட வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ரைட்டுங்களா? இந்த யோகத்தை வச்சு அந்த ஜாதகத்துக்கு ஃபுல்லா நம்ம பலன் சொல்லிட முடியாது. சரிங்களா? ஓகே. சிவராஜ யோகம் இவ்வளோ பெரிய மகத்துவம் வாய்ந்த ஒரு யோகம். அடுத்தது பர்வதராஜ யோகம். பர்வதராஜ யோகம் என்பது ராகு கேது சம்பந்தப்பட்ட ஒரு யோகம். ரைட்டுங்களா? இந்த ராகுவுக்கு நாலு ராகு ஒரு இடத்துல இருக்காருன்னு வைங்களேன், உங்க உங்க ஜாதகத்துல ராசி கட்டத்துல ராகு எங்க வேணா இருக்கட்டும், அதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. அவரு கூட ஒரு கிரகம் இருக்கணும், நாலுல ஒரு கிரகம், அந்த ராகுவை தொட்டு நாலுல கிரகம் இருக்கணும். அந்த ராகுவை தொட்டு ஏழுல பாத்தீங்கன்னா கேது இருப்பார், அந்த கேதுவோட ஒரு கிரகம் இருக்கணும். அந்த ராகுவை தொட்டு பத்தாம் இடம், அந்த பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். அதாவது நாலு கார்னர்ல கிரகம் இருக்கணும். இப்போ நான் ஒரு ரூம்ல உட்காந்துன்னு இருக்கேன். இந்த ரூமுக்கு எத்தனை கார்னர்? நாலு கார்னர்.
ரைட்டுங்களா? இந்த நாலு கா அந்த ராகுவுக்கு நாலு கார்னர்ல கிரகம் இருக்கணும். முக்கியமா கேந்திரத்தம், கேந்திரம், அந்த கேந்திரத்துல கிரகங்கள் இருக்கணும். ஒன்னு நாலு ஏழு பத்து. ஒரு கிரகம் ராகுவோட, இன்னொரு கிரகம் நாலாம் இடத்துல, ராகுவுக்கு நாலாம் இடத்துல, இன்னொரு கிரகம் கேதுவோட, இன்னோ இன்னொரு கிரகம் வந்து ராகுவுக்கு நா பத்தாம் இடம், கேதுவுக்கு நாலாம் இடம். இப்படி இருந்தால் வந்து பாத்தீங்கன்னா பர்வத ராஜயோகம். இந்த யோகம் என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா, அந்த ராகு தசை வரும்போது, ராகு புக்தி வரும்போது அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஒன்னு அவரை ப்ராப்பர்ட்டி வாங்க வைக்கும், இல்ல வீடு கட்ட வைக்கும், இல்ல நிலம் வாங்க வைக்கும், இல்ல கார் வாங்க வைக்கும், அவருக்கு ஒரு நல்ல வேலையை கொடுக்கும், அவர் என்ன ஆசை ஒரு திருமணத்தை கொடுக்கும், ஒரு குழந்தைய கொடுக்கும், ஒரு வேலையில ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்கும், ஒரு வெளிநாட்டு வேலையை கொடுக்கும், ஒரு கவர்மெண்ட் வேலையை கொடுக்கும். ஏதோ ஒரு நல்லது அந்த ராகு தசையில இல்ல புக்தியில நடக்கும். இதுதான் கான்செப்ட். ராகுவுக்கு நாலு இடத்துலயும் கிரகங்கள் இருக்கணும், ரைட்டுங்களா? ஏன்னா இவர் அந்த நாலு மூளையை கண்ட்ரோல் பண்ணுவார். கண்ட்ரோல் பண்ண இதற்குள்ள இருக்கிற சூட்சமம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் அந்த நாலு மூளையை கண்ட்ரோல் பண்ணும்போது இந்த நாலு இடத்துல கண்டிப்பா திரிகோணாதிபதிகள் மாட்டிப்பாங்க. ஜாதகத்துல திரிகோணாதிபதி இருக்கிறாங்க, கேந்திராதிபதி இருக்கிறாங்க, தனஸ்தானாதிபதி இருக்கிறாரு, உபயஸ்தானாதிபதி இருக்கிறாரு, பத்தாம் அதிபதி இருக்கிறாரு, லாபஸ்தானாதிபதி இருக்கிறாரு. இத்தனை பேர் இருக்கிறாங்க. கண்டிப்பா நாலு பேரு, அதுல ரெண்டு பேர் ரெண்டு கிரகம் இல்ல மூணு கிரகமாச்சும் அவருக்கு ஃபேவரா மாட்டிக்கும். இதுதான் அதனும் அந்த யோகத்துக்குள்ள இருக்கிற கான்செப்ட். கண்டிப்பா அது அந்த நாலு இடத்துல திரிகோணாதிபதி வந்துருவாரு, இல்ல இரண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடியவர் வந்துருவாரு, இல்ல நாலாம் அதிபதி வந்துருவாரு, இல்லைன்னா பத்தாம் அதிபதி வந்துருவாரு, இல்லைன்னா பதினோராம் அதிபதி வந்துருவாரு. இந்த மாதிரி கேந்திராதிபதி, திரிகோணாதிபதி, இந்த மாதிரி உபய உபஜய ஸ்தானாதிபதிகள்லாம் வந்துருவாங்க. மறைவு ஸ்தானாதிபதிகளும் வருவாங்க, அவயோகரும் வருவாங்க. ஆனா அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஒரு நல்ல விஷயத்தை, பெரும்பாலும் இருக்கக்கூடிய கிரகத்துடைய நல்ல விஷயத்தை எடுத்து அந்த தசாபுக்தியில ராகு செய்வார். இது ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான யோகம். அந்த ஒரு ஷார்ட் பீரியட்ல அந்த ரெண்டு வருஷம் ராகு புக்தி, ஆஹ் மூணு வருஷம் ராகு புக்தி, இல்ல ஒரு அவருக்கு லக்கு இருந்தா ராகு தசை வந்ததுன்னா மிகப்பெரிய பலனை வந்து அவர் அனுபவிப்பார். இது வந்து பர்வத ராஜயோகம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மகாதன யோகம். மகாதன யோகம் இரண்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பதினோராம் அதிபதி. லக்னத்தை தொட்டு இரண்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பதினோராம் அதிபதி, ரைட்டுங்களா? அதிபதிகள் அதிபதிகள் ரெண்டாம் வீட்டுக்கு ஒரு ஓனர் இருப்பார், அந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு ஒரு ஓனர் இருப்பார், அந்த லக்னத்துக்கு பதினோராம் வீட்டுக்கு ஒரு ஓனர் இருப்பார். இந்த மூணு பேரும் சேர்ந்து இருக்கணும், இல்ல ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கணும்.
எப்படியோ இந்த மூணு பேர் கன்ஜெக்ஷன் ஆகணும். ஒண்ணு எங்க வேணா சேர்ந்துருக்கலாம், லக்னத்துல சேர்ந்து இருக்கலாம், எட்டுல இருக்கலாம், நாலுல இருக்கலாம், இல்ல ரெண்டுலயே இருக்கலாம், இல்ல ஒன்பதுல இருக்கலாம், இல்ல பதினொன்னுல இருக்கலாம். எங்கேயோ ஒரு இடத்துல சேர்ந்து இருந்து இல்ல எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துக்கிட்டாங்கன்னா இது மகாதன யோகம். இந்த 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 இப்படி ஒரு யோ இப்படி ஒரு காம்பினேஷன் இருந்து அந்த மனிதருக்கு கண்டிப்பா இந்த மூணு பேர்ல ஒரு தசையாச்சும் வந்துடும். அது மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அப்படி ஒரு தசையும் வரலன்னு வைங்களேன், மூணு பேரோட புக்தி வரும்ல, ஒரு ஒரு தசையிலையும் மூணு பேரோட புக்தி வரும்ல, அப்போ அது யோகத்தை செய்யும், மிகப்பெரிய யோகத்தை செய்யும். ஒரு ஒரு யோகத்தை பத்தியும் இருபது நிமிஷம் பேசலாம், ஆனா ரொம்ப ஷார்ட்டா நான் இதை வந்து பேசின்னு இருக்கேன். மிகப்பெரிய யோகத்தை செய்யும். குடிசை வீட்டுல பிறந்தவர் இன்னைக்கு அமெரிக்கால பெரிய ஐம்பது கோடிக்கு பிசினஸ் பண்ணின்னு இருக்காரு. என்னோட கிளைண்ட்டு, எனக்கு நல்லா தெரியும். அவரு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணுவார். அவருக்கு இந்த யோகம். குடிசை வீட்டுல பிறந்தவர், பிறக்கும் போது குடிசை வீட்டுல பிறந்துட்டு இன்னைக்கு ஐம்பது கோடிக்கு அமெரிக்கால பிசினஸ் பண்ணிருக்கார். மகாதன யோகம், பெரிய யோகம் அது. அடுத்தது விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகத்தை வேற ஒரு பேர்ல நிறைய வீடியோல நம்ம பார்த்திருக்கோம். அது ஒண்ணும் கிடையாது. மூணு ஆறு எட்டு பனிரெண்டு இந்த எலான் மஸ்க் ஜாதகம், ஒரு ஒரு பொண்ணு தொழிலதிபர்னு சொன்ன பாருங்க, அது ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த ஜாதகம். மூணு ஆறு எட்டு பனிரெண்டு மறைவு ஸ்தானாதிபதிகள் அந்த மறைவு ஸ்தானத்திலேயே சேர்ந்து உக்கார்றது. மூன்றாம் அதிபதி லக்னத்தை தொட்டு மூன்றாம் அதிபதி லக்னத்தை தொட்டு ஆறாம் அதிபதி லக்னத்தை தொட்டு எட்டாம் அதிபதி லக்னத்தை தொட்டு பன்னிரெண்டாம் அதிபதி, மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதி அந்த வீட்டோட ஓனர். அந்த கிரகங்கள் இந்த மூணு ஆறு எட்டு பனிரெண்டுலயே சேர்ந்து இருக்கிறது. இது ஃபர்ஸ்ட் கிரேடு விபரீத ராஜயோகம். இல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போய் எங்கேயோ உக்காந்து இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து உக்காந்துன்னு இருக்காங்க, இல்ல மாத்தி உக்காந்துட்டு இருக்காங்க, இல்ல பரிவர்த்தனை ஆகுறாங்க, இல்ல டைரக்டா பாத்துக்கிறாங்க. இது செகண்ட் கிரேடு விபரீத ராஜயோகம். அதாவது அவயோகர்கள் சேரும் போது அங்க ஒரு பவர் ஒண்ணு உண்டாகும். சோ கெடுக்கிறவங்களே கெடுக்காம போயிடுவாங்க. கெடுக்கிறவங்களே கெடுக்காம போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, யோகத்தை பண்ணிடுவாங்க. மூன்றாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி சேர்ந்து இருப்பது, இல்ல டைரக்டா பாத்துக்கிறது, எப்படியோ ஒண்ணு மிக்ஸ் ஆகுறது. இவங்க இவங்க வந்து மூணு பேர் இல்ல ஆறு எட்டு பன்னிரெண்டு இல்ல மூன்றாம் அதிபதியும் சேர்த்துக்கலாம். இவங்க வந்து எப்படியோ ஒண்ணு ஜாயிண்ட் ஆகி இருக்கிறாங்கன்னா அது விபரீத ராஜயோகம். அந்த யோகம் மிகப்பெரிய பலனை செய்யும். ரோட்ல பிச்சை எடுத்துன்னு இருக்கிற ஒருத்தரை எந்த அளவுக்கு வேணாலும் கோபுரத்துல போய் உட்கார வைக்கும்.
எதிர்பார்க்காம அந்த மனிதருக்கு என்ன வேணாலும் செய்யும். ஏனென்றால் மூன்றாம் அதிபதி தசாபுக்தி வரும், இல்லைன்னா ஆறாம் அதிபதி தசாபுக்தி வரும், இல்லை எட்டாம் அதிபதி தசாபுக்தி வரும், இல்லை பன்னிரெண்டாம் அதிபதி தசாபுக்தி வரும். கண்டிப்பா இது மாறி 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 வந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில எந்த தசை நடந்தாலும் வந்துன்னு இருக்கும். எட்டாம் அதிபதி தசையில சில பேருக்கு நல்லது நடக்கும் இந்த யோகத்தால தான். ஆறாம் அதிபதி தசையில சூப்பர் வேலை கிடைக்கும் இந்த யோகத்தால தான். பன்னிரெண்டாம் அதிபதி தசையில மிகப்பெரிய நல்லது நடக்கும் இந்த யோகத்தால தான். ரைட்டுங்களா? இது பேர் விபரீத ராஜயோகம். அடுத்தது சந்திராதியோகம். சந்திராதியோகம் என்பது பௌர்ணமி அமைப்புல சூரியன் சந்திரன் சம்பந்தப்பட்ட யோகம். இது பௌர்ணமி அமைப்புல, அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் சிவராஜ யோகம் பார்க்கும்போது சூரியன் வந்து இப்ப மேஷத்துல இருக்கணும், குரு வந்து துலாத்துல இருக்கணும்னு சொல்லி டைரக்டா ஏழாம் இடத்துல இருக்கணும்னு சொன்னேன். இந்த சந்திராதியோகம் என்பது சூரியன் ஒரு இடத்துல இருந்து அவருக்கு நேர் எதிரில் ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கணும். ஆறாம் இடத்துலயும் இருக்கலாம், எட்டாம் இடத்துலயும், சூரியனுக்கு ஆறாம் இடத்துலயும் இருக்கலாம், ஏழாம் இடத்துலயும் இருக்கலாம், எட்டாம் இடத்துலயும் இருக்கலாம். ஏழுல இருக்கிறது ஃபர்ஸ்ட் கிரேடு, ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல சந்திரன் இருப்பது செகண்ட் கிரேடுன்னு வச்சுக்கோங்க. ரைட்டுங்களா? அது வந்து அந்த டிகிரியை பார்த்து நம்ம சொல்லணும். எடுத்த உடனே செகண்ட் கிரேடுன்னு சொல்லிட முடியாது, டிகிரி நெருக்கத்துல இருக்கும். சரிங்களா? அப்ப அதுவே ஃபர்ஸ்ட் கிரேடா. இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா டிகிரி வந்து கரெக்டா இருக்கும். அப்போ அது வந்து ஏழாம் இடமா தான் கணக்கு வரும். சரிங்களா? அப்படி பௌர்ணமி அமைப்புல சந்திரன் சூரியனுக்கு டைரக்டா எதிரில் பௌர்ணமி அமைப்புல சந்திரன் இருப்பார். இது இது வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமி யோகத்துல என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரியன் பக்கத்துல தான் புதனும் சுக்கிரனும் இருப்பாங்க. மிஞ்சி போனா சூரியன் கூட இருப்பாங்க, இல்லைன்னா சூரியனோட பக்கத்து வீட்டுல இருப்பாங்க, இல்ல மிஞ்சி போனா ரேரா வருஷத்துல ஒரு முப்பது நாள் தான் சூரியனை விட்டு தள்ளி போய் அப்படி இருப்பாங்க. புதன் இல்ல சுக்கிரன். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு முப்பது நாள் தான் கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. மிச்ச நாள் எல்லாமே சூரியனோட இருப்பாங்க, இல்ல முன்ன வீட்டுல இருப்பாங்க, இல்ல பின்ன வீட்டுல இருப்பாங்க. ரைட்டுங்களா? சோ இந்த அப்போ வந்து ரெண்டு கிரகம், சூரியன் அந்த இடத்துல வந்துட்டாரு, சுக்கிரனும் புதனும் வந்துட்டாங்க. இது கூட குருவும் சேர்ந்துட்டாங்கன்னா, இந்த இந்த காம்பினேஷன்ல குருவும் வந்துட்டாங்கன்னா, இந்த சந்திரன் இருக்கிறார் பாருங்க, இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஒளியை அனுப்புவார். இந்த சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டு இந்த இடத்துல வந்து ஒளியை பாஸ் பண்ணுவாரு. சோ அந்த ஆறு ஏழு எட்டுல எத்தனை கிரகம் இருந்தாலும் அனைத்து கிரகங்களும் திருக்பலம் அடைஞ்சு அந்த அந்த கிரகத்தோடைய தசாபுக்தியில மிகப்பெரிய நற்பலன் நடக்கும். இதுதான் அந்த சந்திர அதியோகத்தோடைய கான்செப்ட். சந்திர அதியோகம் கொஞ்சம் புரியாது, கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும், ரைட்டுங்களா? ஆனா இதுதான் கான்செப்ட். சூரியனும் சந்திரனும் நேர் எதிரில் இருக்கணும். சூரியனுக்கு சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கணும், சந்திரனுக்கு சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கணும். சரிங்களா?
அந்த பௌர்ண அந்த சந்திரன் பௌர்ணமி அமைப்புல இருக்கணும். ரைட்டுங்களா? அந்த சந்திரன் பௌர்ணமி அமைப்புல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா சூரியனோட சுக்கிரன் இருப்பாங்க, புதன் இருப்பாங்க, பக்கத்திலேயே தான் இருப்பாங்க. ரைட்டுங்களா? இது கூட குரு சேர்ந்துட்டார். இதுக்குள்ள யார் வேணாலும் சேரலாம். ராகுவும் இருக்கலாம், சனியும் இருக்கலாம், செவ்வாயும் இருக்கலாம். ரைட்டுங்களா? இந்த காம்பினேஷனுக்குள்ள வந்துட்டாங்கன்னா, பாப கிரகம் சேர்ந்துட்டாங்கன்னா அது பாபாதியோகம். வெறும் சுப கிரகங்கள் மட்டும் இருந்தாங்கன்னா, சுக்கிரன் புதன் சூரியன் குரு மட்டும் இருந்தாங்கன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் சந்திர அதியோகம். அப்ப என்ன ஆகும்னா, இந்த சந்திரனோட ஒளி அந்த சந்திரனுக்கு ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், அப்போ எல்லா கிரகம் அந்த சந்திரனோட ஒளியில வந்து படும், திருக்பலம் ஆகும். அப்படி திருக்பலம் ஆகும் போது அந்த சுக்கிரனோட காரகத்துவம், புதனுடைய காரகத்துவம், சூரியனோட காரகத்துவம், வேற கிரகங்கள் இருந்தா அதனுடைய காரகத்துவம், ஆதிபத்தியம் எல்லாம் கிடைச்சிடும். இருக்கிறதுலயே அதாவது ஒரு மொரட்டு யோகம்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் ஆட்டோமேட்டிக்கா பௌர்ணமி அமைப்புல ஸ்ட்ராங்கா இருக்கிறார், சூரியனும் பௌர்ணமி அமைப்புல ஸ்ட்ராங்கா இருக்கிறார். இதுல ஒரு இன்னொரு ஒரு மூணு கிரகம் போய் அந்த அது அந்த யோகத்துல உள்ள வந்துட்டாங்கன்னா அப்போ உங்க ஜாதகத்துல அஞ்சு கிரகம் ஸ்ட்ராங் ஆயிடும். சூரியன் ஸ்ட்ராங்கா இருந்தா ஆயில கொடுத்துருவார், சந்திரன் ஸ்ட்ராங்கா இருந்தா திடமான மனதை கொடுப்பார், சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருந்தா வீடு, வாகனம், ஒய்ஃபு, தாம்பத்தியம் எல்லா லக்ஸரியும் கொடுத்துருவார். புதன் ஸ்ட்ராங்கா இருந்தா அறிவு, படிப்பு, கல்வி, புத்திசாலித்தனம், தொழில் எல்லாத்தையும் கொடுத்துருவார். குரு ஸ்ட்ராங்கா இருந்தா பேரு, புகழ், செல்வம், குழந்தை எல்லாத்தையும் கொடுத்துருவார். இதுக்கு மேல ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும்? இந்த சந்தைய இந்த சந்திர அதியோகத்துல அஞ்சு கிரகம் வந்துரும். அஞ்சு கிரகமும் யோகத்தை செய்யும் அவருக்கு. அந்த இந்த அஞ்சு கிரகமும் அவருக்கு அவயோகரா இருந்தாலும் நல்லதை செய்யும், ஆறாம் அதிபதியா இருந்தாலும் நல்லது செய்யும், எட்டாம் அதிபதியா இருந்தாலும் நல்லது செய்யும், பனிரெண்டாம் அதிபதியா இருந்தாலும் நல்லது செய்யும். லக்னாதிபதிலாம் இதுக்குள்ள வந்துட்டாருன்னா, இப்போ சுக்கிரன் லக்னாதிபதி சந்திர அதியோகத்துல இருக்கிறாருன்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே கிடையாது. புதன் வந்து லக்னாதிபதி உங்களுக்கு இல்ல ராசியாதிபதி இந்த சந்திராதி யோகத்துக்குள்ள வந்துட்டாருன்னா பெரிய விஷயம். குரு உங்களுக்கு லக்னாதிபதி ராசியாதிபதி இந்த சந்திராதி யோகத்துக்குள்ள வந்துட்டாருன்னா பெரிய விஷயம். யோகத்திலேயே இது வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய யோகம், இது ரொம்ப ரேரான யோகம். ஆனா இது வந்துருச்சுன்னா அந்த அஞ்சு கிரகத்தோடைய காரகத்துவம் ஆதிபத்தியம் கிடைச்சிரும். இது ஒரு ஒரு ஜாக்பாட் யோகம் மாதிரி இது. சரிங்களா? ஓகே. அடுத்தது கஜகேசரி யோகம். கஜகேசரி யோகம் என்பது குருவும் சந்திரனும் சேர்ந்திருப்பது, அல்லது குரு வந்து சந்திரன் குருவும் சந்திரனும் சேர்ந்திருப்பது தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகம். இல்லைன்னா குருவும் சந்திரனும் சமசப்தமாக, குருவுக்கு ஏழுல சந்திரன், சந்திரனுக்கு ஏழுல குரு, இந்த மாதிரி இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் கஜகேசரி யோகம். இல்லைன்னா செகண்ட் கிளாஸ் யோகம் வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து சந்திரனை வந்து ஐந்தாம் பார்வையாக இல்ல ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பது, அதுவும் கஜகேசரி யோகம் தான். இந்த யோகம் என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா, குரு வந்து யாரு? தனம் கொடுப்பார், குழந்தைய கொடுப்பார், பேரு கொடுப்பார், புகழ் கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார். சந்திரன் யாரு? அவர் வந்து மிகப்பெரிய தெளிவான மனதை கொடுப்பார். ஒரு மனிதனுக்கு மனது வந்து ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் எழுதணும், ஒரு வேலையில போய் வேலை செய்யணும், ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும், பேசணும், எல்லாத்துக்கும் மைண்டு தான் காரணம். எல்லாம் இருக்குது அவருக்கு, ஆயிரம் கோடி சொத்து இருக்குது, மைண்டு சரியில்லைன்னா பத்து பைசாவுக்கு வந்து பிரயோஜனப்படாது. எல்லாம் நல்லா இருக்குது, மைண்டு சரியில்லைன்னா அவர் எல்லாத்தையும் லாஸ் பண்ணிடுவார். ஸோ சந்திரன் வந்து அதை கொடுப்பார். இந்த சந்திரனும் குருவும் சேரும் போது ரெண்டு பேரும் இன்னும் பவர் ஆவாங்க. இதுதான் கான்செப்ட். இந்த ரெண்டு பேர் பவர் ஆகி இவங்க கொடுக்க வேண்டிய எல்லாம் கிடைச்சிரும். இதுல என்ன பெரிய சீக்ரெட்டுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திரனும் குருவும் சேரும் போது, சேர்ந்து இருக்கும் போது, இல்ல டைரக்டா ஏழாம் இடத்துல இருந்து பார்த்துக்கும் போது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த இப்போ குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்காருன்னா குருவுக்கு மூணு பார்வை இருக்கு. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. இந்த சந்திரனுடைய பார்வையும் சேர்த்து குரு ஐந்தாம் இடத்துக்கு அனுப்புவார், ஏழாம் இடத்துக்கு அனுப்புவார், ஒன்பதாம் இடத்துக்கு அனுப்புவார். இதுதான் இந்த யோகத்துல இருக்கிற ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு விஷயம். திருப்பி சொல்றேன், குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறாங்க, இல்ல டைரக்டா இருக்கிறாங்க. குருக்கு ஏழுல வந்து சந்திரன் இருக்கிறாங்க, டைரக்டா பாத்துக்கிறாங்க. அப்போ சந்திரனோட குரு மிக்ஸ் ஆகுறாரு, ரைட்டுங்களா? மிக்ஸ் ஆகும் போது இந்த குருவோட ஒளியும் சந்திரனோட ஒளியும் மிஸ் மிக்ஸ் ஆகும். ரெண்டுமே நல்ல ஒளி தான், ரைட்டுங்களா? என்ன ஒண்ணா அந்த டைம்ல சந்திரன் அமாவாசையில இருக்கக்கூடாது. சந்திரன் ஸ்ட்ராங் ஆயிடுவாரு, குரு வீக் ஆயிடுவார், ரைட்டுங்களா? அப்படி ரெண்டு கிரகம் வந்து நல்ல ஒரு வளர்ப்பறையில ஒரு நல்ல ஒளி பொருந்திய அமைப்புல சந்திரன் இருந்து ரெண்டு பேர் டைரக்டா பாத்துக்கிறாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறாங்கன்னா இந்த சந்திரனோட பவரையும் சேர்த்து ஐந்தாம் இடத்துக்கு அனுப்புவார், ஒன்பதாம் இடத்துக்கு அனுப்புவார். குரு டிரான்ஸ்பர் பண்ணுவார். இப்படி குருவுக்கு அந்த மாதிரி ஒரு மகத்தான ஒரு இது இருக்கு, பவரையும் சேர்த்து டிரான்ஸ்பர் பண்ணுவார். இது எல்லா கிரகத்துக்கு கூட நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? சோ இந்த ஆறு யோகம் வந்து ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை மாத்தக்கூடிய அமைப்பு படுத்துது. இப்போ இந்த வீடியோ எதுக்கு இப்போ நான் பேசின்னு இருக்கேன்னா, எத்தனையோ பேர் ஜாதகம் பார்க்கும்போது சார் எனக்கு ஏதாச்சும் யோகம் இருக்கான் பாருங்கன்னுவாங்க, ஏதாச்சும் நல்லது நடக்குமா, ஒரு மிகப்பெரிய ஏக்கத்துல கேட்பாங்க. நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருந்துராதா, ஏதாச்சும் ஒரு காலகட்டம் நம்மளுக்கு நல்லா இருந்துராதா, நம்மளுக்கு கடன் தீந்துராதா, நம்ம பிரச்சனையில இருந்து வெளில வந்துட மாட்டோமான்னு ஒரு பயங்கரமான ஒரு ஏக்கத்துல கேட்பாங்க. ஆனா ஜோதிடத்துல ஏகப்பட்ட யோகங்கள் இருக்கு. இப்போ ஒருத்தவங்க போயிட்டு ஒரு கம்ப்யூட்டர்ல போயிட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கிறாங்க, இல்ல ஒரு ஒரு ஜாதக நோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடர் இயற்கையாகவே ஒரு மூணு நாலு யோகத்தை பின்னாடி எழுதிருவார். இவர் என்ன நினைப்பாரு, இத்தனை யோகம் எழுதியிருக்காரு ஒண்ணுமே நல்லது நடக்கலன்னுவார். ஆனா இந்த யோகங்கள் மிகப்பெரிய பலனை செய்யும். இந்த ஆறு யோகங்கள் அந்த ஜாதகத்துடைய தன்மையை மாத்தக்கூடிய அமைப்பு படைத்தது, சரிங்களா? ஏழாவது யோகம் ஒண்ணு இருக்குதுன்னு சொன்னேன். இது என்ன யோகம்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆறு யோகத்தையும் தூக்கி சாப்பிடுற ஒரு யோகம்.
இந்த ஆறுமே இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமே கிடைச்சிரும். ஒரு மனுஷனுக்கு என்னங்க வேணும்? ஒரு கல்வி, ஒரு நல்ல அம்மா அப்பா, ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல திருமண வாழ்க்கை, ஒரு குழந்தை, ஒரு வீடு வாங்கணும். இந்த யோகம் இதுக்கு மேலேயே கொடுக்கும், மிகப்பெரிய அளவுல கொடுத்துரும். அந்த மனிதரை ரொம்ப பெரிய ஆளாக்கிடும். என்ன யோகம்னு கேட்டீங்கன்னா, திரிகோணாதிபதிகளால் ஏற்படக்கூடிய ராஜயோகம். திரிகோணாதிபதிகளால் ஏற்படக்கூடிய ராஜயோகம். இது என்ன யோகம்னு கேட்டீங்கன்னா, இது ஜாதக கட்டத்துல எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணும் கிடையாது, சிம்பிள். எத்தனையோ வீடியோல சொல்லியிருக்கேன். லக்னாதிபதி, ஒன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி சேர்ந்து இருக்கணும், இல்ல பாத்துக்கணும். இவங்க மூணு பேர் கனெக்ட் ஆகணும், அவ்வளவுதான், சிம்பிள். ஒண்ணு லக்னத்துல சேர்ந்து இருக்கலாம், ரெண்டுல சேர்ந்து இருக்கலாம், அஞ்சுல சேர்ந்து இருக்கலாம், எட்டுல சேர்ந்து இருக்கலாம், ஆறுல சேர்ந்து இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம், சேர்ந்து இருக்கலாம், பக்கத்து பக்கத்து வீட்டுல கூட இருக்கலாம். என்ன ஒண்ணு, ஒரு நாற்பது டிகிரிக்குள்ள இந்த பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்தாலும் நாற்பது டிகிரிக்குள்ள இவங்க வந்துடணும், ரைட்டுங்களா? எங்க வேணாலும் இப்ப வந்து ஒருத்தர் மேஷத்துல இருக்காரு, ஒருத்தர் ரிஷபத்துல இருக்காரு, ஆனா நாற்பது டிகிரிக்குள்ள இருக்கிறாருன்னா பிரச்சனையே கிடையாது. இந்த திரிகோணாதிபதியில் எங்கேயாச்சும் சேர்ந்து இருக்கணும், இல்லைன்னா டைரக்டா சமசப்தமா பாத்துக்கணும், இல்ல எப்படியோ ஒண்ணு பார்வையில கனெக்ட் ஆகணும். ஒண்ணு சந்திராதி யோகத்துல கனெக்ட் ஆகணும், இன்னும் குருவோட பார்வையில ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் பார்வையா பார்ப்பாரு, ஒன்பதாம் பார்வையா பார்ப்பாரு, இப்படி கனெக்ட் ஆகணும். இந்த திரிகோணாதிபதிகள் ஒரு ஜாதகத்துல கலை கனெக்ட் ஆயிட்டாங்கன்னா எந்த யோகமும் தேவை கிடையாது, நல்ல தசை வரணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஜாதகர் எப்படியோ மேல வந்துருவார், கண்டிப்பா வந்துருவார், ரைட்டுங்களா? இந்த திரிகோணாதிபதிகளால் ஏற்படும் ராஜயோகம் மிகப்பெரிய பலனை செய்யும், சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த ஆறு யோகத்தை வந்து எடுத்து நான் சேர்த்து ஒரு வீடியோவா பண்ணின்னு இருக்கேன். இதுல என்ன ஒரு சீக்ரெட் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆறு யோகமும் ஒரு மனிதனுடைய ஜாதகம் வீக்கா இருக்குதுன்னு வைங்க. இப்போ வீக்கா இருக்கிற ஜாதகத்தை நம்ம எடுத்துப்போம், இல்ல மீடியம் ஸ்ட்ராங்ல இருக்கிற ஜாதகத்தை எடுத்துப்போம். ஏன்னா நல்லா இருக்கிற ஜாதகத்துக்கு அது எப்படியும் அந்த ஜாதகர் நல்லா தான் இருக்க போறாரு. அந்த ஜாதகர் நல்லா பணம் சம்பாதிக்க தான் போறாரு, அவர் விஐபியா இருக்க போறாரு, இல்ல ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்க போறாரு, அவரை விட்டுருங்க. வீக்கா இருக்கிற ஜாதகமும் மீடியமா இருக்கிற ஜாதகத்துக்கும் இந்த யோகங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட யோகங்கள் சேர்ந்து இருக்கும் போது வீக்கா இருக்கிற ஜாதகத்தையே ஸ்ட்ராங்கா மாத்தி விட்டுரும். இப்போ ஆறு யோகம் தனித்தனியா சொன்னேன், இதுல நாலு யோகம் ஒரு ஜாதகத்துல இருக்கு, கண்டிப்பா அவரு பெரியாள் ஆயிடுவார். மூணு யோகம் அந்த ஜாதகத்துல இருக்கு, பெரியாள் ஆயிடுவார். அட்லீஸ்ட் குறைந்தது ரெண்டு யோகம் பெரியாள் ஆயிடுவார்.
அதாவது இந்த முக்கியமான இந்த ஆறு யோகமும் ஒரு மனிதனுக்கு நாலு யோகமும் சேர்ந்து இருக்கு. ஒரு ஜாதகத்துல மூணு யோகம் சேர்ந்து இருக்கு. அது ஜாதகத்தையே மாத்திடும். அந்த ஜாதகத்துல எவ்வளோ பெரிய ஒரு மோசமான அமைப்பு இருந்தாலும், லக்னாதிபதியே கெட்டிருந்தாலும், சனியே கெட்டிருந்தாலும், அந்த ஜாதகருக்கு ஆயிலே இல்லைன்ற ஒரு அமைப்பு இருந்தாலும், அந்த ஜாதகருக்கு திருமண அமைப்பே கெட்டிருந்தாலும், அந்த ஜாதகருக்கு குழந்தையே இல்லைன்னு ஜாதகம் சொன்னாலும் கிடைச்சிரும். இதுதான் இந்த ஆறு யோகத்தோடைய பவர். ஆனா ஒரு நாலு யோகம் மூணு யோகம் இருக்கணும் அந்த ஜாதகத்துல. இந்த இந்த யோகங்கள்ல அங்க இருக்கணும். இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு எல்லாமே கிடைச்சிரும். எவ்வளோ ஜாதகம் வீக்கா இருந்தாலும் கிடைச்சிரும். ஜாதகம் வீக்குன்னு நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? இந்த திரிகோணாதிபதிகள் வீக்காகிறத வச்சு ஜாதகம் வந்து லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இல்ல ராசி அதிபதி இவங்கெல்லாம் வீக் ஆயிட்டாங்கன்னா ஜாதகம் வீக்குன்னு நம்ம சொல்றோம். இந்த யோகங்கள் நாலு யோகம் இல்ல மூ இதுல நாலு யோகம் வர்றதே பெரிய விஷயம். நாலு யோகம் இல்ல மூணு யோகம்லாம் வந்துருச்சுன்னா பெரிய அவருக்கு வந்து அந்த ஜாதகம் வீக்குன்னே சொல்ல முடியாது. எப்படியும் அது மிகப்பெரிய அமைப்பை கொடுத்துரும். ரெண்டு யோகம், இதுல ரெண்டு யோகம் இருந்தாலே ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி இந்த நாலு யோகம் சேர்ந்து இருக்கிற ஜாதகம், மூணு யோகம் சேர்ந்து இருக்கிற ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். யாருமே சாதாரண ஆளா இருந்ததே கிடையாது. இதுதான் இந்த முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நான் சொன்ன அந்த ஆறு யோகத்துல நாலு யோகம் மூணு யோகம் சேர்ந்து இருக்கிற ஜாதகம் சாதாரண மனிதராக இருந்ததே கிடையாது. ஒரு பொண்ணு நம்ம ஸ்ரீலங்கால இருந்து லண்டன்ல போய் செட்டில் ஆன ஒரு பொண்ணு, எனக்கே ஷாக் கொடுத்த ஒரு பொண்ணு. என்ன ஷாக் கொடுத்தான்னு நான் சொல்றேன். எப்பவோ போய் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே போய் ஸ்ரீலங்கால இருந்து லண்டன்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க. லண்டன்ல தான் எல்லாமே அவங்க குழந்தையெல்லாம் வாழ்ந்துன்னு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு இருபத்தேழு வயசு தான். அந்த பொண்ணுக்கு இப்போ நான் சொன்ன இந்த ஆறு யோகத்துல நாலு யோகம் ஜாதகத்துல இருக்கு. அவ எனக்கு என்ன ஷாக் கொடுத்தான்னு கேட்டீங்கன்னா, உனக்கு உயர்நிலை பதவி கிடைக்கும்னு நான் சொன்னேன். பெரிய ஒரு அரசாங்கத்துல ஒரு நல்ல பதவி கிடைக்கும், ஃபியூச்சர்ல கிடைக்கும்னு நான் சொன்னேன். கிடைக்கும், இதுக்கு மேல கிடைக்கும்னு சொன்னேன். அவ என்ன எனக்கு ரிப்ளை பண்ணானா, நான் ஆல்ரெடி ஜட்ஜ் ஆயிட்டேன்றான். இருபத்தேழு வயசு பொண்ணு நீதிபதி ஆயிட்டான்றா. எனக்கு எனக்கு ஒரே ஷாக்கு. அது எப்படி சின்ன வயசுல நீதிபதி ஆக முடியும்னா அந்த ஊர்ல ஆக முடியுமா? எக்ஸாம்லாம் எழுதி ஏதேதோ எக்ஸாம்லாம் எழுதி சின்ன வயசுலயே வந்து ஜட்ஜ் ஆக முடியுமா? இப்போ நான் சொன்ன இந்த ஆறு யோகத்துல அது எனக்கு பெரிய ஷாக்கு. சின்ன இருபத்தேழு வயசுல எப்படி நீதிபதி ஆக முடியும்? நம்ம ஊர்ல எல்லாம் நீதிபதி எல்லாம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் இருப்பாங்க. சின்ன வயசுல நம்ம நாற்பது வயசுல கூட பார்க்க முடியாது, நாற்பத்தஞ்சு வயசுல கூட பார்க்க முடியாது. ஆனா இருபத்தேழு வயசு பொண்ணு நீதிபதி ஆயிட்டா. ஜட்ஜு, ஜட்ஜை விட பெரிய ப்ரொஃபஷன் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. அதை விட பெரிய ப்ரொஃபஷன், அதை விட பெரிய ஒரு வேலை, அதெல்லாம் பிசினஸுக்கெல்லாம் மேல. அது அந்த பிசினஸே, அந்த பிசினஸ் அந்த தொழிலதிபரே ஜட்ஜு முன்னாடி தான் வந்து நிக்கணும். எப்பேற்பட்ட அரசியல்வாதியும் அந்த ஜட்ஜு முன்னாடி தான் வந்து நிக்கணும். இருபத்தேழு வயசு பொண்ணு ஜட்ஜு. இந்த நான் சொன்ன இந்த ஆறு யோகத்துல நாலு யோகம் அந்த பொண்ணோட ஜாதகத்துல இருக்கு. இதுதான் கான்செப்ட். இந்த மூணு யோகம் நாலு யோகம் சேர்ந்து இருக்கிற ஜாதகம் யாருமே சாதாரணமா இருந்ததே கிடையாது. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இது. ஜாதகம் எப்படி வேணா இருக்கட்டும், யோக தசையே வராம போட்டோம், ஏழரை சனியே நடக்கட்டும், இந்த யோகங்கள் சேரும் போது இன்னும் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூக்ளியர் பவர் மாதிரி ஆகுது. இதுதான் கான்செப்ட். இதுல ஒன்னு ஒன்னும் பவர்ஃபுல். இப்போ இந்த இப்போ நான் சொன்ன யோகத்துல ஒரு யோகம் இருக்கும், அவர் பிச்சை கூட எடுக்கலாம், ஏகப்பட்ட சான்சஸ் இருக்கு. கோயில் வாசல்ல பிச்சை கூட எடுக்கலாம். என்ன சார் ஆறு ஆறு யோகத்தை பத்தி இவ்வளவு பேசுனீங்க, ஆனா இந்த யோகம் இருக்கிற ஒருத்தர் கோயில் வாசல்ல பிச்சை இருக்குன்னு இருக்கிறாரு, நீங்க ஜாதகத்தை எடுத்துன்னு வந்து காட்டலாம். ஆனால் இந்த யோகங்கள் சேர்ந்து இருக்கும்போது ஒரு மூணு யோகம் நாலு யோகம் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல இருந்து நீங்க அப்படி ஒரு ஜாதகத்தை இந்த ஜாதகர் ரோட்ல உட்காந்து பிச்சை எடுக்கிறாருன்னு காட்ட முடியாது. ஏனென்றால் இந்த யோகம் ஏதாச்சும் ஒரு ஜாதகத்திலிருந்து அந்த ஜாதகத்தோடைய ஸ்ட்ரென்த் இன்னும் ரொம்ப மோசமா வலு இழந்து, திரிகுணாதிபதிகள் வலு இழந்து, சனி ரொம்ப கர்மாவை புடிச்சுக்கிட்டு தசையும் நல்லா வராம இருக்கிறவங்க ரொம்ப லோ பொசிஷன்லயும் இருக்கலாம். ஆனா இந்த நாலு யோகம் மூணு யோகம் சேர்ந்து இருக்கிறவங்கள அப்படி நம்ம எடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த ஜாதகத்தையே தான் அது ஸ்ட்ரென்த் பண்ணி விட்டு போயிட்டே இருக்குமே. சரிங்களா? இதுதாங்க இந்த பதிவுல முக்கியமான விஷயம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த பதிவுல ஆறு ஏழு யோகங்களை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.